இந்து தமிழ் நாளிதழ் குரூப் 4 பொதுத்தமிழ் வினாவிடை. தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அயற்கூற்று வாக்கியம். ஒருவர் சொன்னதை அப்படியே சொல்லாமல் செய்தி வாக்கிய நிலையில சொல்றது அது அயற்கூற்று வாக்கியம். நேர்கூற்று வாக்கியம்னா என்னது? ஒருவர் கூறியதை அப்படியே அவர் கூறியபடியே கூறுவது நேர்கூற்று வாக்கியம். கலவை வாக்கியம்னா ஒரு முதன்மை வாக்கியத்துடன் ஒன்று அல்லது பல சார்பு வாக்கியங்கள் சேர்ந்து வருவது கலவை வாக்கியம். எதிர்மறை வாக்கியம்னா ஒரு செயல் அல்லது தொழில் நடைபெறாத தன்மையை கூறுவது எதிர்மறை வாக்கியம். ஃபாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். ஆன்சர் பிறவினை வாக்கியம். பிறவினை வாக்கியம்னா என்னது? ஒரு செயலை பிறரை கொண்டு செய்து முடிப்பது பிறவினை வாக்கியம். தன்வினை வாக்கியம்னா ஒரு செயலை தானே செய்கிறது தன்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியம்னா எழுவாயே செயலை செய்வதாக கூறுவது செய்வினை வாக்கியம். செயற்பாட்டு வினை வாக்கியம்னா செய்யப்படும் பொருள், எழுவாய், பயனிலை இந்த வரிசையில் வாக்கியம் அமையும். மேலும் எழுவாயோடு ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வந்துச்சுன்னா அது செயற்பாட்டு வினை. அவன் சித்திரையான் எவ்வகை பெயர்? ஆன்சர் காலப்பெயர். சித்திரையான்ங்கிற சொல் சித்திரை மாதத்தை குறிக்குது, அதனால இது காலப்பெயர். பெயர்ச்சொல்லோட வகைகள் மொத்தம் 6. என்னென்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பண்பு பெயரோட இன்னொரு பேர் குணப்பெயர். பொருட்பெயர்னா ஒரு உயிர் உள்ள உயிர் இல்லாத பொருள்களோட பெயரை குறிப்பது பொருட்பெயர். இடப்பெயர் அப்படின்னா ஒரு இடத்தை குறிக்கிறதோட பேர் இடப்பெயர். காலப்பெயர்னா ஒரு காலத்தை குறிக்கிறது காலப்பெயர். சினைப்பெயர்னா பொருள்களோட உறுப்புகளை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். பண்பு பெயர்னா ஒரு பொருளின் பண்பை உணர்த்துவது பண்பு பெயர். அதாவது நிறம், சுவை, வடிவம், அளவு இதோட அடிப்படையில் தான் இந்த பண்பு பெயரில் குணப்பெயர் அமையும். தொழிற்பெயர்னா ஏதேனும் ஒரு தொழிலை உணர்த்துறது தொழிற்பெயர். வேற்றுமை உருபை இணைத்து தொடரை ஒழுங்குபடுத்தி எழுதுக. மாணவர்கள் வட்டமாக உட்காரச் செய்க.
வேற்றுமை உருபு என்னென்ன? ஐயால் கூயின் அது கண். இதில் ஏதாவது ஒரு வேற்றுமை உருபை பயன்படுத்தி தொடரை வந்து ஒழுங்குபடுத்தி எழுதணும். மாணவர்கள் உட்கார வட்டமாக செய்க. இதில் வேற்றுமை உருபு வரல. மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க. மாணவர்களை உட்கார வட்டமாக செய்க. மாணவர்களை செய்க வட்டமாக உட்கார. இதில் ஆப்ஷன் பி தான் வந்து வேற்றுமை உருபோட சரியான பொருளுள்ள தொடராக இருக்குது. ஸோ அப்போ இதான் ஆன்சர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். மாலை மீது மலையின் மழை பெய்தது நேற்று. மலையின் மாலை மீது நேற்று பெய்தது மழை. நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. பெய்தது மழை மலையின் மீது நேற்று மாலை. இதில் சொற்கள் ஒழுங்குபடுத்தி சரியான பொருளை தர்றது ஆப்ஷன் சி, நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்து எழுதுக. இப்போ இது வந்து காக்கா கிக்கி வரிசையில் கொடுத்துருக்கு. அப்போது ஃபஸ்ட்டு வந்து கா இருக்குது. இதில் கண், கா காடை, கீழே கீ இருக்குது கீரன், கி கி கே கெண்டை, கேல அடுத்து கொன்றை. அப்போது இதான் ஆன்சர். சொல்லுக்கேற்ற பொருள் அறிக. வலிமை திண்மை இதான் ஆன்சர். நான்னா தன்னை குறிப்பது கிடையாது, இந்த நான்னா தான் வந்து தன்னை குறிப்பது. அடுத்து கான் பார். இந்த கான்னா காடு. பார்க்குறதுக்கு எந்த கான் சொல்லுவோம்? கா இன் மூணு சொல்லி என்ன சொல்லுவோம். துன்பம், துணினா துன்பம் கிடையாது, இந்த துணினா தான் துன்பம். சரியான இணையை தேர்ந்தெடு. மறை மறை. மறைனா மான், மறைனா வேதம். பாகற்காய் பிரித்தெழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இது சரியான விடை. மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய. ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒளிநகல். பைந்தினம் பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி பசுமை கூட்டல் நினம். திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி பெரிய புராணம். மூன்றடி சிற்றெல்லை ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? Answer option A Ainkurunuru. Ainkurunuru 8 தொகை நூல்களில் ஒன்று. இதனை தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் மன்னர் யானைகட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. குறுந்தொகையோட சிற்றெல்லை பேரெல்லை பார்த்தோம்னா 4 அடி சிற்றெல்லை, 8 அடி பேரெல்லை.
கலித்தொகை 11 அடி சிற்றெல்லை, 80 அடி பேரெல்லை. புறநானூறு 4 அடி சிற்றெல்லை, 40 அடி பேரெல்லை. தவறான இணை எது? மணத்தக்காளி வாய்ப்புண், முசுமுசுக்கை இருமல், அகத்திக்கீரை கண்ணோய். இதுதான் தவறாக இருக்குது. வேப்பங்கொழுந்து மார்புச்சளி. அகத்திக்கீரை வந்து இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் வயிற்று புண்களையும் பல் சார்ந்த நோய்களையும் வந்து குணமாக்கும். மணித்தக்காளி வாய்ப்புண் அப்புறம் குடற்புண்ணையும் வந்து குணப்படுத்தும். முசுமுசுக்கை இருமல், நுரையீரல் சுவாச கோளாறுகளுக்கு மருந்தாக அமையுது. வேப்பங்கொழுந்து மார்புச்சளி, நீரிழிவு நோய்களுக்கு குணப்படுத்தும். பொருந்தாத இணை எது? மேற்கு மலையிலிருந்து வந்தவை சந்தனம், ஆரம். கீழ்கடலில் விளைந்தவை பவளம். வடமலையிலிருந்து வந்தது கரி, மிளகு. வடமலையிலிருந்து வந்தது கரி, மிளகு கிடையாது. பொன்னு மணி கற்களும். தென்கடலிலிருந்து கிடைத்தவை முத்துக்கள். இது சரி. அப்போ தவறாக பொருந்திருக்கிறது ஆப்ஷன் சி. அகர வரிசை படுத்துக. இது மாவரிசையில் இருக்குது. மருங்கை மாவனால் அடுத்து மீ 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 மு மு மே இல்லை மே. இப்போ இது சரியான ஆப்ஷன். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்னும் புகழை பெற்றவர் யார்? Answer option A, Rani Mangammal. மதுரையை ஆண்ட சொக்கநாதர் நாயக்கரோட மனைவி தான் வந்து ராணி மங்கம்மாள். இவரோட மகன் வந்து அரங்ககிருஷ்ண முத்து வீரப்பன். அப்புறம் அவங்களோட மனைவி ராணி முத்தம்மாள். ராணி மங்கம்மாளோட பேரன் வந்து விஜயரங்க சொக்கநாதர். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலைக்கு மங்கம்மாள் சாலைன்னு பேர் இருக்கு. காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயரை கொண்டு அமைந்த ஊரின் பெயர் என்ன? Answer option A, Attayampatti. பட்டினா ஆடு மாடுகள் அடைக்கும் இடத்துக்கு பேர் தான் வந்து பட்டின்னு பெயர். அப்போ இதை வச்சு என்னென்ன பேர் இருக்குன்னா ஆட்டையாம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகுடல்பட்டி, சின்ன கொல்லப்பட்டி, இந்த மாதிரி வந்து பேர் இருக்குது. இதெல்லாம் வந்து முல்லை நில ஊர்களோட பேர். ஏன்னா முல்லைனா காடு, காடு சார்ந்த இடத்தை குறிக்கிறது தான் முல்லை. மருத நில மக்கள் வந்து ஆறுகள் அப்புறம் அந்த கரையில் அமைந்த உயர்ந்த மரங்களை கொண்டு ஊர் பேர்களை வந்து வழங்கினாங்க. அதான் வேப்பனேரி. ஆறுகள் அப்புறம் அந்த கரையில் அமைந்த உயர்ந்த மரங்களை கொண்டு ஊர் பேர்களை வந்து வழங்கினாங்க. அதான் வேப்பனேரி. ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளை கொண்டு ஊர் பேர் வழங்கினது தான் வேப்பனேரி.
அப்புறம் வந்து புளியங்குடி, அது அந்த மரங்களோட பெயர்களை கொண்டு அமைச்ச ஊர் புளியங்குடி, புளியம்பட்டி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.